சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் எண்ணருவானாய் போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு சொல்லுப்பா.
ஹரஹரோஹரா. வந்தே கல்பக விக்னேசம் ஸ்ரீமன்னாககிரீஸ்வரம் அர்த்தநாரீஸ்வரம் ஸ்கந்தம் அகோர சிவதேசிகம் சிவஞானகுருநத்வா சிவத்வஜகுலோத்பவான் குரோபதேசமார்கேண சிஷ்யப்பலதநித்யகம் அர்த்தநாரீஸ்வரம் தேவம் பார்வதி பிராணநாயகம் நமாமி சிரசா தேவம் கிண்ணோ மிருத்யுः கரிஷ்யதி.
எல்லாம் வல்ல உமையிரு பாகனின் தனிப்பெருங்கருணையினாலே குரோதி வருடம் வைகாசி ஒன்றாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை நடக்க இருக்கும் வைகாசி விசாக பெருந்திருவிழாவானது இன்றைய தினம் நமது திருமலையிலே துவங்கி இன்று பதிமூணு நாட்கள் நடக்க இருக்கின்றது. இன்றைய தினம் காலை யாக பூஜைகள் எல்லாம் நிறைவுற்று அதற்கு பிறகு ரக்ஷாபந்தனம் என்று சொல்லக்கூடிய சுவாமிக்கு திருக்காப்பு இடும் நிகழ்ச்சியும் அதைத் தொடர்ந்து அபிஷேக பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று அதற்கு பிறகு செங்கோட்டு வேலவரனுடைய கொடியானது ஏற்றப்பட்டுள்ளது. இந்த செங்கோட்டு வேலவருக்கு கொடிச்சீலை உபயதாரராக நமது திருச்செங்கோடு எழுகரை நாட்டு செங்குந்த குலத்தார் வழி வழியாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். செங்கோட்டு வேலவருக்கும் சரி, அர்த்தநாரீஸ்வரருக்கும் சரி. அது செங்கோட்டு வேலவருக்கு முதலில் கொடியேறி பின்னர் அம்மையப்பனுக்கும் கொடியேறி உள்ளது. இன்றைய தினம் முதல் நாள் கோவிலை வலம் வந்த பிறகு அதற்கு பிறகு குகை மண்டப கட்டளையும் அதற்கு பிறகு ஸ்கந்த சேனாபதி குருக்கள் அவர்களுடைய குடும்பத்தார் மண்டப கட்டளை முடிந்து மாலை சுவாமி கோவிலுக்கு திரும்பியுள்ளார். இந்த வைகாசி விசாக பெருந்திருவிழாவானது செங்கோட்டு வேலவனுடைய விசாக நட்சத்திரத்தில் நடப்பது சாலச் சிறந்தது. அருணகிரிநாதர் மற்ற எல்லா தலங்களையும் விட கந்தர் அனுபூதியிலே நாகாச்சல வேலவா என பலமுறை கூறியுள்ளார். அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தலம் அருணகிரிநாதருக்கு. திருப்படி திருவிழாவானது பிப்ரவரி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை வருடாவருடம் நடந்து வருகிறது. திருப்புகழ் பாடி பரவுவோர் பெருத்த பாரளீர் இங்கு வாருமே என்று கூற்றிற்கிணங்க பஜனை கோஷ்டிகள் எல்லாரும் அன்றைய தினம் வந்து இறைவனை பாடி பரவி மகிழ்வுறுவர். அதே போல வைகாசி பெருந்திருவிழாவானது செங்கோட்டு வேலவருக்கும் அம்மையப்பனுக்கும் சேர்த்து நடைபெறுகிறது. நாலாம் திருவிழா அன்று காலை ஆதிகேசவ பெருமாளுக்கும் கொடியேற்றம் நடந்து அன்றைய தினம் மதியம் சுவாமி கீழே புறப்பட்டு செல்வார். வழியெல்லாம் படிகளில் உள்ள மண்டப கட்டளைகள் ஒவ்வொன்றாக முடித்து இரவு ஒரு பத்து மணி அளவிலே பட்டண பிரவேசம் செய்வார். நாளாந்திருவிழா சுவாமி அன்று நகர்வலம் வரும்பொழுது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அம்மையப்பன் இந்த தலத்தில் மட்டும்தான் சுயம்புமூர்த்தியாக வீற்றிருக்கிறார். வேறு எந்த தலத்திலும் இல்லை என்பது மிகவும் சிறப்பிற்குரியது. அதே போல செங்கோட்டு வேலவரும் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மூர்த்தி. இன்னும் சொல்ல போனால் அம்மையப்பனும் செங்கோட்டு வேலவரும் ஆதிகேசவ பெருமாளும் இங்கே இருப்பது தமிழ்நாட்டிலே இந்த தலத்தில்தான் என்பது ஒரு தீர்மானமான எண்ணம். ஆகவே இந்த வைகாசி பெருந்திருவிழாவாலை பக்தர்கள் அனைவரும் கண்டுகளித்து எல்லாம் வல்ல உமையொருபாகனின் செங்கோட்டு வேலவரின் பேரருளை பெற்று உய்யுமாறு உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
ஹர ஹர நம பார்வதீபதயே.
அர்த்தநாரீஸ்வரம் காமனாபூரகம் நாககிரி ஆசிரயம் நாகநாதஸ்துதம் சாந்திதம் சௌக்கியதம் மோட்சதம் சேதசா பாவயே பார்வதி நாயகம் சங்கரம். காருண்ய பாராவாராய காமிதார்த்த பிரதாயனே கமனீயஸ்வரூபாய ஸ்ரீவாமதேவாய மங்களம்.